மண் வளத்தை காக்கவும் மகசூலை பெருக்கவும் மீண்டும் பட்டி ஆடுகளை பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள் கோவை மாவட்ட விவசாயிகள். அது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த காலங்களில் விவசாயத்திற்கு மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, இலைகள் போன்ற இயற்கை உரங்களையே பயன்படுத்தி விவசாயிகள் அதிக அளவில் மகசூல் ஈட்டினர். ஆனால் காலப்போக்கில் இயற்கை உரம் பயன்பாடு குறைந்து செயற்கை உரங்களை பயன்படுத்தியதால் விளைபொருட்களும் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக மாறிவிட்டது. இந்த நிலையில் விளைபொருட்களின் தரத்திற்காகவும் மண் வளத்தை மீட்டெடுக்கவும் இயற்கை முறையில் உரமிட ஆரம்பித்துள்ளனர் கோவை மாவட்ட விவசாயிகள். தென்னமநல்லூரில் பாக்கு சாகுபடி செய்துள்ள விவசாயி மரகதம் தமது தோட்டத்தில் பட்டி ஆடுகள் எனப்படும் செம்மறி ஆடுகளை பட்டியிட்டு வைத்துள்ளார். ஆடுகளை பட்டியிடும்போது ஆடுகளின் புழுக்கை நிலத்தில் சேகரிக்கப்படுகிறது. இவை பயிர்களுக்கு சிறந்த உரமாக இருப்பதாகவும் கூறும் மரகதம், பட்டி ஆடுகள் பற்றாக்குறையால் 2 ஆண்டுகளுக்கு முன்பே புக் செய்து வரவழைத்திருப்பதாக கூறினார்.
இப்போ 10 வருஷமாக, அதுக்கு முதல்ல நாங்கள் மாடு வச்சுருந்தோம். மண்புழு உரம் தயாரித்து நாங்களே பண்ணி போட்டுருந்தோம். மாடு பராமரிக்க முடியல. அதனால் இப்போ மாட்டை கொடுத்துட்டு ஆட்டுப்பட்டி அடைச்சா கொஞ்சம் கோமியம் மூத்திரம் எல்லாம் ஒழுகிறதுனால நிலவளம் பொங்கும், மண்புழு நல்லா இதாகு, மரத்துக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது. அதை வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அதுக்கு முதல்லையும் இந்த 2 வருஷமாக நாங்கள் ஆட்டுக்கு பார்த்துட்டு இருக்கிறோம், கிடைக்கல. ஆட்டு புழுக்க கிடைக்கும், அது வாங்கி வாங்கி வச்சுட்டு இருக்கிறோம். எரு வாங்கி வைப்போம், அவ்வளவுதான். ரசாயன உரம் நாங்கள் பயன்படுத்துறதில்ல.
பராமரிப்பு செலவு, மேய்ச்சலுக்கு நிலம் இல்லாத நிலை உள்ளிட்ட காரணங்களால் கோவை மாவட்டத்தில் தற்போது வெகு சிலர் மட்டுமே ஆடுகளை வளர்த்து வருகின்றனர். இதனால் அவர்கள் மட்டுமே இயற்கை முறைக்கு மாறும் விவசாயிகளுக்கு கை கொடுத்து வருகின்றனர். இதனால் இரவு பகல் பாராமல் ஆடுகளுடன் பல்வேறு பகுதிகளுக்கு பயணித்து வருகின்றனர் ஆடு வளர்ப்பவர்கள்.
அப்படின்ட்டு இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே ஒரு கொஞ்சம் இதாக இருந்தது. நம்ம 10 30 இப்படியெல்லாம் வச்சுட்டு பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் யாரும் கூப்பிடல. இப்போ வந்து நல்லாவே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு நல்ல ஈல்டு வருது, நல்லா இருக்குது, இது எந்த எஃபெக்டும் இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து புக்கிங் ஆகிற அளவுக்கு இப்போ வந்திருக்குதுங்க. ஆட்டோ தொழாய் வந்து இது வைக்கணும், இது நல்லா இருக்குது, இது பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு வருது. இப்போ உரமாக போடுறதுக்கு வந்துங்க ஒரு 10-30,000, ஒரு ஏக்கராவுக்கு 10-20,000 30,000 வருதுன்னா ஆட்டுப்பட்டியை அடைச்சோம்னா நம்ம காட்டுக்குள்ளே அப்படியே எந்த செலவு இல்லை, அப்படியே அடைச்சிட்டு அப்படியே போகிறோம். அவங்க பின்னாடி உழவு ஓட்டி விட்ட போது ஒரு 10,000 12,000 செலவாகும், அவ்வளோதாங்க. தாய் செலவாகும்.
இதனால மண்ணோட வளம் எப்படிங்க?
மண் நல்லா மண் புழுவெல்லாம் உற்பத்தியாகும், மண் நல்லா இது பொது பொது கொடுக்கும், நல்லா இருக்குங்க.
கோவை மாவட்டத்தின் மண் வளத்தை காக்க காத்திருந்து ஆடு பட்டிகளை பயன்படுத்தும் விவசாயிகளை கண்டு மற்ற விவசாயிகளும் இயற்கை விவசாயத்தின் மீது ஆர்வம் காட்டி வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.